வணக்கம் ஜோதிட பிரியர்களே. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஆண்மை. ஆண்மைன்ன உடனே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு குதூகலம் இல்லைங்களா? ஆண்மை அப்படிங்கிறப்ப நம்ம ஆண்மையை பொதுவாக எதோட ஒப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னா வீரம் அப்படிங்கிறதோட பார்க்குறோம். வீரம் அப்படிங்கிறதோட ஆண்மையை ஒப்பிடுறது வந்து இது சமூக பழக்கம் இல்லைங்களா? சமூகத்தோட வந்து யார் பெருசாக ஒரு வீரமாக இருக்காங்களோ, இல்லை யார் வந்து பலமாக இருக்காங்களோ, இல்லை யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்கள ஆண்மையோட ஒப்பிடுறது வந்து நம்மளுடைய வழக்கம். அப்படிங்கிறப்ப அது வந்து இயல்பான விஷயம் இல்லை, இயற்கையான விஷயம் இல்லை. இயற்கையான ஆண்மை அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர் தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யக்கூடிய தன்மை ஆண்மை, ஓகேங்களா? அப்போ ஆண்மை அப்படிங்கிறப்ப பெண்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப அது பெண்மைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது பெண்மைத்தன்மையை முழுசாக செயல்படுத்துறது இல்லைங்களா? நம்ம இப்போ பொதுவாக ஆண்மைன்ற வார்த்தையோடய வச்சுக்குவோம், ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அப்படின்ட்டு பார்க்குறப்ப இனத்தை விருத்தி செய்யக்கூடிய தன்மை. இந்த இனத்தை விருத்தி செய்யக்கூடிய தன்மை மூன்று பிரிவுகளாக நம்ம அணுகலாம். ஒன்று உடல் ரீதியான தகுதி, சரிங்களா? உடல் ரீதியான தகுதி. மற்றொன்று எதிர்பாலினம் கிடைக்கணும் இல்லைங்களா? அதாவது களம் கிடைக்கணும். நம்ம ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னா, நம்ம ஒரு செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான களம் இருக்கணுன்றப்ப எதிர்பாலினம், அது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், ஓகேங்களா? அப்போ எதிர்பாலின ஈர்ப்பு தகுதி ஒன்று. அடுத்து மூன்று வந்து எதிர்பாலினம் கிடைச்சாலும் அவங்கள எப்படி நீங்கள் தொடர்பு கொள்கிறீங்க அப்படின்ற தகுதி. இதில் நம்ம இயற்கையாகவே வந்து இருந்து மாறி இப்போ செயற்கை வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டு எதிர்பாலினத்தை ஈர்க்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு சிக்கலாக இல்லை. இருந்தாலும் அது ஒரு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குதான். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு பெற்றோர்கள், சமூகம் இருக்குது, நம்மள்ட்ட சுற்றத்தார் இருக்காங்க. ஒரு ஆண் எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் அவர் தனியாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட அவருக்கு எதிர்பாலினத்தை ஈர்த்து கொடுப்பதற்கு அவங்களுக்குன்னு ஒரு சுற்றம் இருக்குது, சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா? அப்போ சுக்கிரனுடைய வேலையை சொந்தக்காரங்க பார்த்துக்கிறாங்க. புதன்கிறது வந்து இவராக தான் பார்த்தா ஆகணும். இவராகவே ஒரு பெண்ணை வந்து இல்லைன்னா இவராக இந்த பெண்ணாவே ஒரு ஆணை வந்து ஈர்க்கிற தன்மை, அவங்களோட தொடர்பு கொண்டு பழகக்கூடிய தன்மையை புதன் கொடுக்குது. இந்த ரெண்டு விஷயமும் இருந்தாலும் இல்லாட்டினாலும் சூரியன் அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம எடுக்கிறோம். சூரியன் தான் வந்து இங்கே உடல் ரீதியான தகுதியை உங்களுக்கு வந்து அந்த ரசாயன உற்பத்தியை வந்து அந்த சூரியன் தான் கண்ட்ரோலில் வச்சுருக்கிட்டு இருக்கிறனால இப்போ நம்ம மூன்று விஷயங்கள் வந்து சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மூன்று விஷயங்களாக அணுகிறோம். சூரியன்கிறது வந்து உடல் ரீதியான தகுதி, சுக்கிரன்கிறது வந்து எதிர்பாலின ஈர்ப்பு வந்து சேர்த்து விடுறது உங்களோட, அடுத்து புதன்கிறது வந்து எதிர்பாலினத்தோட நீங்கள் கொள்ளக்கூடிய தொடர்பு உக்திகள், உக்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, யுக்தி, அந்த விஷயங்கள். இதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நீங்கள் வந்து லக்னம், 5ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 9ஆம் பாவகம்னு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அதில் 3ஆம் பாவகமும் வந்துடும், 2ஆம் பாவகமும் வந்துடும் குடும்பங்கிறப்ப. இதில் நிறைய விஷயங்களுக்குள்ள நீங்கள் போய் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம்.
எடுத்த உடனே சூரியன் அப்படிங்கிற ஒரு புள்ளியை நம்ம தேடுறப்ப உடல் ரீதியான தகுதி, ரசாயன மாற்றங்கள், ரசாயன தகுதி இதெல்லாம் பார்க்குறப்ப சூரியன் இருந்த வீட்டிலிருந்து அப்படியே என்னங்கன்னா முக்கோண புள்ளிகள் எனக்கூடிய திரிகோண அமைப்பு, திரிகோண வீடுகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை முக்கோண புள்ளிகள் நம்ம கூப்பிடலாம் இனிமேல். அப்போ சூரியன் இருந்த வீட்டிலிருந்து 1 5 9 முக்கோணம் இல்லைங்களா, 60 60 டிகிரி அப்படி போட்டிங்கன்னா அது கன்வெர்ட் பண்ணி பார்க்குறப்ப அவுட்டரில் பார்க்குறப்ப 120 டிகிரி ஒரு புள்ளி, ஒரு கிரகம் அமர்ந்த இடத்துலேருந்து 120 டிகிரி 120 டிகிரி அப்படிங்கிறப்ப ஒரு முக்கோணம் அமைஞ்சிரும். இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு உடல் ரீதியான சிக்கல்கள் வருது. ஓகேங்களா? உள்ளுறுப்போ வெளியுறுப்போ ஏதோ ஒரு சிக்கல் வருது. இது சம்பந்தமான மருத்துவங்கள் அணுகலாம், அது சரி பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஆண்மை குறைவுங்கிறது வந்து நிலையானது அல்ல, அதை சரி பண்ணிக்க முடியும். ஆக சூரியன்லேருந்து 1 5 9 ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. இந்த அமைப்பு இருந்தால் ஒன்று உங்களுக்கு வந்து இயற்கையாகவே என்ன செய்யுது அப்படின்னா உங்களை அப்படியே தள்ளி கொண்டு போய் திருமணத்தை தாமதப்படுத்திடும், இல்லைன்னா குழந்தை பிறப்பில் சின்ன தாமதத்தை ஏற்படுத்திடும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது சுக்கிரன். சுக்கிரங்கிறது வந்து எதிர்பாலினத்தை நீங்கள் எப்படி ஈர்க்கிறீங்க, இல்லைன்னா உங்கள்கிட்ட எதிர்பாலினம் எப்படி வந்து சேருது அப்படின்றத வச்சு பார்க்குறப்ப அதே லாஜிக்கு சுக்கிரனிலிருந்து 1 5 9 முக்கோண புள்ளிகளில் ராகுவோ கேதுவோ இருந்தால் எதிர்பாலினம் உங்கள்கிட்ட வந்து சேர்றதுல குறைபாடுகளோ தாமதங்களோ இடர்பாடுகளோ இருக்கும். சரிங்களா? அடுத்து புதன். நீங்கள் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி அந்த எதிர்பாலினத்தோட தொடர்பு கொள்கிறீங்க? அதாவது வந்து யாரோ கூப்பிட்டு வந்துட்டாங்க, யாரோ கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா உங்களுக்கும் அந்த எதிர்பாலினத்துக்கும் உண்டான இடையில் உள்ள அந்யூன்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த தன்மை வந்து புதன் கொடுக்குது. இதுக்கு புதனுக்கு எப்படி பார்க்குறது அப்படின்னா அதே லாஜிக். புதன் இருந்த வீட்டிலிருந்து முக்கோண புள்ளிகளான 1 5 9 ராகுவோ கேதுவோ இருந்தால் இந்த விஷயங்கள் தடைபடும். ஆனால் சுக்கிரனோ புதனோ கெட்டு போனால் கூட, தடைப்பட்டால் கூட சூரியன் சிறப்பாக இருந்தால் எப்படியாச்சும் நடந்துரும்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை பிறப்பு நடந்துடும். ஆக மூன்று முக்கியமான விஷயங்கள், மூன்றுமே சிறப்பாக இருக்குது அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் இது சம்பந்தமான குளறுபடிகளோ இடர்பாடுகளோ வராது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், சூரியன் 1 5 9 முக்கோண புள்ளிகளில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அவங்க வந்து திருமணம் தாமதமாயிருது, இல்லை திருமணம் வேகமாகவே நடந்தால் குழந்தை பிறப்பில் தாமதமாயிருது, குழந்தை பிறப்பும் வேகமாகவே நடந்தால் குழந்தையை பிரிந்து வாழக்கூடிய தன்மை, அதாவது வந்து இவர் வெளிநாடு போயிடுறாரு, ஆனால் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடுது. அதாவது வந்து இவங்க வந்து அந்த இனத்தை விருத்தி செய்த இனத்தை சரிவர அணுக அவங்களோட இணக்கமாக இருக்க முடியாத சூழல்கள் ஏற்பட்டுருது. அப்படி பார்க்குறப்ப இந்த சூரியன் அப்படிங்கிறது முக்கியம், சுக்கிரன் புதன் ரொம்ப முக்கியம்தான், ஆனால் சூரியன் ரொம்ப முக்கியம். ஆக ஒருவருடைய ஆண்மை தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு ஜோதிடத்தில் சூரியன் ஒரு 80% சுக்கிரன் 10, புதன் 10 அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கலாம், இனிமேல் உங்களுக்கு கிடைத்த ஜாதகங்களில் பார்க்கலாம். ஒருவருக்கு யாராவது ஒருவருக்கு குழந்தை பிறப்பு தாமதமாக இருந்தால் இந்த காரணம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த வீடியோக்குள்ள நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.